Hey hi guys, welcome to our channel. நான் தான் உங்கள் இன்ப Soniya. இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா டிமார்ட் தான் வந்திருக்கோம். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிமார்ட்குள்ளே வந்துட்டோம். வாங்க ஷாப்பிங் பண்ண போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷாப்பிங் பண்ணுறதுக்கு இந்த வண்டியை தான் எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க. நானும் இந்த வண்டியை தான் யூஸ் பண்ணுறேன். வாங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆயில் தான் எடுக்க போகிறேன். ஆயில் வந்து நிறைய ஃப்ளேவரில் இருக்குது. நான் வந்து சன்ஃப்ளவர் தான் எடுப்பேன். லிட்டர் வந்து 130 ரூபா.
வாங்க எடுத்து அந்த வண்டியில் போட்டுக்கலாம். நான் வந்து 2 லிட்டர் எடுத்தேன். எனக்கு நான் மந்த்லி ஒன்ஸ் தான் வந்து ஷாப்பிங் வருவேன். ஸோ அதனால் வந்து 2 எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோகனட் ஆயிலு லிட்டர் வந்து 154. நான் 1 லிட்டர் எடுத்துக்கிட்டேன்.
எடுத்துகிட்டு அந்த பேஸ்கெட்டில் போட்டாச்சு. வாங்க நெக்ஸ்ட்டு என்ன எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா சால்ட்டு தான். சால்ட்டில் என்ன சால்ட்டு பார்த்தீங்கன்னா டாட்டா சால்ட்டு தான். இது ஒன்று வந்து 25 ரூபா.
அதையும் எடுத்து பேஸ்கெட்டில் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை தான். 1 கிலோ வந்து 135 ரூபா. இது வந்து கவரில் தான் வாங்கணும். 1 கிலோ, 2 கிலோ, 5 கிலோ அப்படின்னு கவர் சைஸில் இருக்கும். அதில் வந்து 1 கிலோ கவர் எடுத்துக்கிட்டேன். 1 கிலோ கவரில் வந்து 2 கிலோ வரைக்கும் பிடிக்கும். ஸோ அதில் வந்து 1 கிலோ வரைக்கும் நம்ம தான் வந்து எடுத்து கொடுக்கணும். அவங்க வெயிட் போட்டு பில்லு ஸ்டிக்கர் ஒட்டி தருவாங்க. நம்ம அதை வாங்கிக்கணும். நான் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். எவ்வளோ கிலோ வந்திருக்குன்னு தெரியல, சும்மா குத்து மதிப்பாக எடுத்திருக்கேன். அவங்க வந்து கிலோ போட்டு அப்புறம் ஸ்டிக்கர் ஒட்டி அங்கே வச்சு அப்புறம் வந்து அதில் டேப் ஒட்டிட்டாங்க. ஒட்டி என் கையில் கொடுத்துட்டாங்க. நானும் எடுத்துகிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து என் பேஸ்கெட்டில் போட்டுட்டேன். நெக்ஸ்ட் என்ன வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா குண்டூர் மிளகாய். அது வந்து 1 கிலோ வந்து 227 ரூபா. வாங்க இதையும் வந்து கவரில் தான் எடுக்கணும். ஓடி போய் அந்த கவரை போய் எடுத்துகிட்டு வரலாம். வாங்க 1 கிலோ கவரை எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு குண்டூர் மிளகாய் கிட்ட போய் அள்ளலாம் வாங்க. இது வந்து எங்கள் ஊரில் வந்து குண்டூர் மிளகாய்ன்னு சொல்ல மாட்டோம், நீல மிளகா அப்படின்னு சொல்லுவோம், காஞ்ச மிளகா அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து எடுக்க முடியல. அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கஷ்டப்பட்டு எடுத்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்தேன். கையெல்லாம் காந்துன்னு நினைக்கிறேன். காந்து மீன்ஸ் எரியும்னு சொல்லுவாங்கள்ல, எங்கள் ஊர் திருநெல்வேலியில் காந்தும் அப்படின்னு சொல்லுவோம். அதை ஒரு வழியாக போட்டு இவ்வளோ 1 கிலோ இருக்குமான்னு தெரில. சரி அரை கிலோ இருந்தாலும் ஓகே தான். அந்த அக்கா கிட்டே வந்து கொடுத்தாச்சு. அவங்க வந்து அதே மாதிரி பில் எடுத்து டேப் எடுத்து ஒட்டி மறுபடியும் அதுக்கு டேப் ஒட்டி என் கையில் கொடுத்துட்டாங்க. பேஸ்கெட்டை காணலை. நானும் அடித்து பிடிச்சி பேஸ்கெட் கிட்டே போனேன். பேஸ்கெட்டை காணலை. எங்கடா அது?
காணலையே. இந்த நம்ம பேஸ்கெட். அப்புறம் நம்ம செக்ஷனு, அதாவது பிஸ்கட் செக்ஷன். அது வந்து எனக்கு டார்க் ஃபேண்டன்சி பிடிக்கும் ரொம்ப. அது வந்து எம்ஆர்பி ரேட் வந்து 40 ரூபா, அவங்க கொடுத்தது வந்து 32 ரூபா. அப்புறம் வந்து தஞ்சாவூர் பொன்னி அரிசி 45 ரூபா கிலோ. எந்த பொருள் லூஸில் எடுத்தாலும் இதே மாதிரி தான் ப்ராசஸ்ஸு. பையில் இந்த கவரில் வந்து பேக் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுக்கணும். அவங்க ரேட் போட்டு நமக்கு பில் பண்ணி கொடுப்பாங்க. நான் வந்து ஒரு 3 கவர் எடுத்துக்கிட்டேன். ஒரு 7 கிலோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சும்மா குத்து மதிப்பாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு 3 கவர் எடுத்துக்கிட்டேன். 5 கிலோ கவரில். 5 கிலோ கவரில் எவ்வளோ பிடிக்கும்னு தெரில. ஸோ நானும் எடுத்துகிட்டே இருக்கிறேன். அது வந்து ஒரு கவர் முடித்தாச்சு. ரெண்டாவது கவர்லேயும் எடுத்துகிட்ருக்கேன். அது கவரே பிரிக்க முடியல, கஷ்டமாக தான் இருக்குது. பிரித்தாச்சு ஒரு அடியாக ஒரு வழியாக. அதுக்கப்புறம் அதுலேயும் ஃபில் பண்ணியாச்சு. அப்புறம் இன்னொரு கவர் இருக்குது. இது என்னென்னா தஞ்சாவூர் பொன்னி அரிசி வந்து நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை. நான் வந்து ஒரு 55 ரூபா அரிசி இருக்கும்ல, அதுதான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இதையும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வாங்கியிருக்கேன். வாங்க எடுத்து இது பண்ணலாம். அரிசியை வந்து போட்டு அவங்க கையில் கொடுக்கலாம். ஒரு வழியாக மூணு கவர்லேயும் வந்து அரிசியை எடுத்தாச்சு. எடுத்து அவங்கக்கிட்ட கொடுத்தாச்சு. எடுத்து ஒன்று ஒன்றா வந்து அவங்க இதேமாதிரி டேப் போட்டு என் கையில் கொடுத்தாங்க. ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போய் என்னோடய பேஸ்கெட்டில் ஒன்று ஒன்றா கொண்டு போய் வச்சுட்டேன். ரெண்டாவது அவங்க போட்டாங்க, பேஸ்கெட்டில் வச்சாச்சு. அப்புறம் மூணாவது அவங்க பில் போட்டு டேப் போட்டு என் கையில் கொடுத்தாங்க. நானும் அதை வாங்கிட்டு பேஸ்கெட்டில் வச்சாச்சு. பார்த்திங்கன்னா இவ்வளோ வந்து நான் இப்போதைக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். வாங்க, அது அரிசி வைக்கிறதுக்கு இடம் இல்லை, இருந்தாலும் ஒரு ஓரமாக வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து போகலாமா? நெக்ஸ்ட்டு எங்கே போகலாம்? கொஞ்சம் தான் வாங்கியிருக்கு, இன்னும் வாங்கணும். பார்த்துக்கோங்க. வாங்க தள்ளலாம். என்ன பண்ணுறது, பேஸ்கெட்டை தள்ளி தானே ஆகணும், தள்ளலாம். அப்புறம் சோப்பு, நிறைய சோப்பு இருக்குது. நான் வந்து டவ் சோப்பு தான் யூஸ் பண்ணுவேன். டவ் சோப் பார்த்திங்கன்னா எம்ஆர்பி ரேட் வந்து 65 ரூபா.
அதையும் எடுத்து பேஸ்கெட்டில் போட்டாச்சு. வாங்க அப்புறம் பேஸ்கெட்டு தள்ள ஆரம்பிக்கலாம். நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செக்ஷன் தான். அதாவது கேர்ள்ஸுக்கு இம்பார்ட்டண்டான ஒன்று. நான் இதை வீடியோவில் காட்டக்கூடாதுன்னு தான் நினச்சேன், இருந்தாலும் என்ன அதெல்லாம் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுத்துட்டேன். அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 35. நெக்ஸ்ட்டு என்ன வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா சோப்பு தான். சோப்பு வந்து நான் என்ன வாங்குவேன் அப்படின்னா
ஸ்டார் லைட் பார் அது வந்து 7 ரூபா தான். அதனால நான் ஒரு 3 அண்ணா எடுத்துக்கிட்டேன். வாங்க அதையும் எடுத்து பேஸ்கெட்டில் போடலாம். பேஸ்கெட்டில் ஒரு ஓரமாக வச்சாச்சு. நெக்ஸ்ட் என்ன, தள்ள வேண்டியதான், தள்ளலாம் வாங்க. நெக்ஸ்ட்டு என்ன எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட் தான். நான் வந்து அதிகமாக இனிப்பு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு பொய் சொல்ல மாட்டேன். அப்புறம் என்ன, நம்மளோட ஐட்டம் தான், அதாவது டேட்ஸு. இது வந்து buy one get one. MRP வந்து 2 அண்ணா எடுத்தோம் அப்படின்னா 180, அதாவது 180 ரூபா ஆஃபரில். அப்புறம் கிரவுண்ட் ஃப்ளோரில் எடுத்து போர் அடிச்சிடுச்சு. அப்புறம் ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் போகலாம். இதுதான் ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு வந்து வந்தாச்சு. வந்தோடனே இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு, சாங்ஸு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் வந்து பேண்ட் எடுத்துக்கிட்டேன். அது வந்து 35 தான். அப்புறம் என்ன, அதையும் எடுத்து குடுகுடுன்னு ஓடி போய் பேஸ்கெட்டில் போட்டாச்சு. அப்புறம் ஒரு மிரரை பார்த்தேன். நம்ம தான் மிரரை பார்த்தா விடமாட்டோமே. அங்கே ஒரு வீடியோ எடுத்தாச்சு. வீடியோவில் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். சும்மா வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்தேன். என்னத்த தெரிய, இருக்கிற முகம்தான் தெரிய போகுது. நெக்ஸ்ட்டு வாட்டர் can எடுக்க வந்தேன். வாட்டர் can வந்து ஒரு 3 அண்ணா எடுக்கலான்னு பார்த்தேன். க்ரீன் கலர் நல்லா இருந்துச்சு. ஸோ க்ரீன் ஒன்று எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இன்னொரு ப்ரௌன் கலரில் ஒன்று, அதுவும் லைட் க்ரீன் தான். நெக்ஸ்ட்டு என்ன எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா வேறு என்ன நல்லாயிருக்கு, கத்திரிப்பூ கலர் நல்லாயிருக்கு. அதெல்லாம் 3 அண்ணா எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு என்ன, தள்ள வேண்டியதான், தள்ளுங்க. தள்ளிட்டு ரெண்டாவது சோப்பு டப்பா வந்து ஒரு 3 அண்ணா எடுத்துக்கிட்டேன். சோப்பு டப்பா வந்து என்கிட்ட இல்லை. ஸோ வந்து அதையும் எடுத்துகிட்டு என்னோடய பேஸ்கெட்டை தேடிட்டு அலையிறேன். எங்கடா அது பேஸ்கெட்டை, வாங்க ஒரு வழியாக பார்த்தாச்சு. அதையும் ஒரு ஓரமாக போட்டாச்சு. போட்டு என்ன, தள்ள வேண்டியதான். நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பில் செக்ஷன் தான். எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு வழியாக பில் எல்லாமே போட்டாச்சு, ஸ்கேன் பண்ணியாச்சு. அவங்க வந்து பெண்ணால் எழுதி கொடுத்தாங்க. எவ்வளோ மொத்தம் அமௌண்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இருங்க நானே காட்டுறேன். எவ்வளோ ஆச்சுன்னு தெரியுமா? பார்க்கலாமா? 1374. ஒரு வழியாக பில் போட்டாச்சு. நீங்களே பாருங்கள், பில்லு சின்னதாக தான் இருக்குது எனக்கு. இதுக்கே நாக்கு தள்ளிருச்சு. வாங்க, என்னோடய பொருளை தூக்குறதுக்கு என்னாலேயே முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.